மெய்ப்பாட்டியல். நகையே அழுகை, இளிவரல் மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்று அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்ப. நகைத்தல்னா சிரித்தல். எள்ளல், இளமை, பேதமை, மடன். எள்ளல்னா என்ன? இகழ்ச்சி. இளமைனா குழந்தைத்தனம், பேதமைனா அறியாமை, மடன்னா ஒன்றை வேறொன்றாக நினைத்து உணர்வது. இம்மாதிரி சூழ்நிலைகளில் ஒருவரின் மகிழ்ச்சியை பொருட்டோ, அறியாமையை பொருட்டோ, இகழ்வதன் பொருட்டோ சிரிப்பின் வெளிப்பாடு தோன்றுகிறது. அழுகை. எங்கெல்லாம் அழுகையின் வெளிப்பாடு அதிகமாக இருக்கும்? இழிவு, இளவு, அசைவு, வறுமை இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அழுகை வரும். இழிவு. இழிவுனா என்ன? அவமானம். அப்போ அவமானப்படும் போது அழுகை வருதா? அடுத்தது இளவு. இளவுனா இழப்பு. அது உயிர் இழப்பாக இருக்கலாம், செல்வ செழிப்பு, எது வேணா இருக்கலாம். அசைவு. அசைவுனா நிலை தாழ்தல். அப்புறம் வறுமை. இளிவரல்னா என்ன? சிறுமை. எந்த சூழ்நிலைகளெல்லாம் சிறுமை தோன்றுவதற்கு காரணமாக அமைகிறது? மூப்பு, பிணி, வருத்தம், மென்மை. மூப்புன்னா என்ன? முதுமை. பிணினா நோய். வருத்தம். வருத்தம்னா மன வருத்தம். மென்மை வலிமையின்மை, இயலாமை. இந்த இரண்டையுமே இங்கே மென்மைன்னு குறிப்பிட்றாங்க. மருட்கை. மருட்கைனா என்ன? வியப்பு. எங்கெல்லாம் வியப்பு தோன்றுது? புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, ஒரு புதிய அற்புதமான அல்லது நம்ப முடியாத ஒன்றை காணும்போது ஏற்படும் உணர்வை வியப்புன்னு சொல்லலாம், மருட்கைன்னு சொல்லலாம். அச்சம். எந்தெந்த சூழ்நிலைகளில் நமக்கு அச்சம் ஏற்படுது? அணங்கு, விலங்கு, கள்வர், தம்மிறை. சரி, அணங்குனா என்ன? அணங்குனா வருத்தம், நோய், அச்சம், கொலை மற்றும் தெய்வத்தன்மை பொருந்திய பெண். அப்புறம் கள்வர். கள்வர்னா இங்கே யாரை குறிப்பிடுறாங்க? திருடர், வழிப்பறி செய்பவர்கள். இவர்களை கண்டா அச்சம் வருமா வராதா? இறை. இறைனா தன்னினும் அதிகாரமிக்கவர் அல்லது அரசர், தன்னிறை என்று குறிப்பிடுறாங்க. ஒருவருக்கு எங்கெல்லாம் பெருமிதம் தோன்றும்? கல்வியில் சிறந்து விளங்குனா தோன்றும். வீரம், அஞ்சாமை, புகழ்மை, கொடை ஆகிய இடங்களிலெல்லாம் பெருமை தோன்றும். வெகுளி. வெகுளினா என்ன? சினம். இந்த சினத்தின் வெளிப்பாடாக என்னென்ன இருக்குது? உருப்பறை, குடிக்கோள், அலை, கொலை. உருப்பறைனா என்ன? ஒருவரின் உடல் உறுப்பை அறுத்தல். குடிக்கோள். குடிக்கோள்னா என்ன? தனக்கு கீழ் உள்ள மக்களை அவமானப்படுத்துதல், வருத்துதல். அலைனா இங்கே போ, அங்கே போ, அப்புறம் வா, நாளைக்கு வான்னு சொல்லி மக்களை அலைய விடுறது. கொலை ஒருவருடைய உயிரையே எடுக்கிறது. அடுத்த சுவை உவகை. உவகைனா என்ன? மகிழ்ச்சி. உள்ளத்தில் தோன்றும் உணர்வுகளை உடல் மற்றும் முகபாவனைகள் மூலம் உற்சாகமாக வெளிப்படுத்துவது மகிழ்ச்சி. மகிழ்ச்சியின் வெளிப்பாடு எங்கெல்லாம் அதிகமாக இருக்கும்? செல்வம், புலன், புணர்வு, விளையாட்டு.